நம்ம இன்னைக்கு பப்பாளி காய் வச்சு ஒரு சூப்பரான குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு மிட்டாய் தான் பண்ண போகிறோம். நல்ல காயாக இருக்க ஒரு பப்பாளியை எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மேலே இருக்க காம்பு பகுதி கீழே வால் பகுதியை மட்டும் கட் பண்ணிட்டு தோலை நல்லா சீவி எடுத்துருங்க. பப்பாளி காயை ரெண்டாக கட் பண்ணிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து போட்டுடலாம். நம்ம எப்பயும் போல் பப்பாளி ஸ்லைஸ் போடுற மாதிரி போட்டு வச்சுருங்க. இதில் விதை ஒட்டிட்டு இருந்த பகுதியை மட்டும் வெட்டி எடுத்துடலாம். கேரட் துருவுற மாதிரி எல்லா ஸ்லைஸையும் துருவி எடுத்துருங்க. பப்பாளியில் எப்பயுமே கொஞ்சம் பால் தன்மை விடும் இல்லையா, அதனால துருவினதையெல்லாம் ஒரு தடவை தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அதை ஒரு வடிகட்டியில் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சிருங்க. ஒரு பேனில் துருவன பப்பாளியை போட்டு சூடு ஏறுற வரைக்கும் வதக்கி இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கிண்டணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் அதை எடுத்து ஆற விட்டுருங்க. ஆறுனதை எடுத்து இப்போ நமக்கு பிடிச்ச கலர் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ உருண்டை பிடிச்சிடலாம். சின்ன சின்ன லட்டு மாதிரி பிடிங்க. கலர் வாங்கும் போது நல்ல பிராண்டாக பார்த்து வாங்குங்க. இது கலர் இல்லாமல் கூட செய்யலாம். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. உருட்டி வச்ச உருண்டையை சர்க்கரையில் மேலாப்பில் நம்ம உருட்டி எடுத்தால் போதும். சூப்பரான கலர்ஃபுல்லான பப்பாளி மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும்.